ஃப்ரெண்ட்ஸ், நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டுடே ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு ஏழு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தேழு இன்றைக்கி வந்து ரிசல்ட் வந்து அடிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம போர்டெல்லாம் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா பி போர்டு ஏ ஏழு, சி போர்டு ஆறுன்னு கொடுத்துருக்கோம். ஆனால் அந்த ரெண்டு நம்பர் வந்திருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாஸுன்னு சொல்லலை. எதுக்காண்டி இது சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, முந்தானத்து பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு ஏழுன்னு அடித்து அதில் ஒரு நாள் வந்து நூற்றி பதினாலு அடித்து ஒரு கேப் விட்டு நூற்றி பதினாலு அடித்து கேப் விட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா ஆறு ஐம்பத்தேழுன்னு அடிச்சிட்டாங்க. இப்படி விளாண்டாங்கன்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து வின்னிங் பிடிக்க ரொம்ப சிரமம். ஏன்னா வந்து யாருக்குமே வின்னிங் இருக்காது. ஏன்னா வந்து ஐம்பத்தேழு பார்த்தீங்கன்னா நேற்றை பொறுத்த வரைக்கும் நம்ம கணக்கில் வந்து ஐம்பத்தேழை பொறுத்த வரைக்கும் சான்ஸே இல்லை இன்றைக்கி வர்றதுக்கு. ஆனால் வந்து இது எப்படி விளாண்டாங்கன்னு தெரியல. நான் அறுபத்தேழு அடித்து ஐம்பத்தேழுன்னு அடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நம்ம வந்து போன வாரத்தில் இதே கம்பெனிக்கு நம்ம என்ன கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போன வாரம் இதே கம்பெனிக்கு நம்ம என்ன கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். ஏழு ஐம்பத்தாறு, ஏழு அறுபத்தி ஆறு, இதையும் திருப்பி வச்சு ஆறு ஆறு ஏழு விளாட்டாங்க. ஆறு ஐம்பத்தேழுன்னு இதை திருப்பி வச்சு இன்றைக்கி விளாண்டுட்டாங்க. ஆனால் போன வாரம் கம்பெனிக்கு நம்ம எஸ்கேக்கு கொடுத்துருக்கோம். அதே எஸ்கேக்கு இன்றைக்கி நம்ம என்ன கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, எஸ்கேக்கு அதே எஸ்கேக்கு இன்றைக்கி கொடுத்ததை பார்த்தீங்கன்னா ஏழு ஆறுன்னு கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்தாலும் எழுபத்தி ஆறு எல்லாமே கொடுத்துருக்கோம். ஆனால் அந்த ஆல் போர்டு ரொம்ப ரெண்டு ரொம்ப எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து ஆல் போர்டு நம்மளுக்கு வரல, நினச்ச மாதிரி வரல. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம எல்லாத்தையுமே ஏமாற்றிட்டாங்க அடித்து. சரி, கண்டிப்பாக கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வெற்றி பிடிப்போம். ஏன்னா வந்து யாரும் பயப்பட வேண்டாம். ஏன்னா வந்து எதுக்காண்டி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எவ்வளவோ வெற்றி நம்ம வாங்கியிருக்கோம். இந்த கம்பெனி வந்து புதுசு புதுசாக விளாட்றதுனால வந்து நம்மளோட பேட்டர்ன்லாம் வந்து அப்படியே மாறுது. பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு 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 ஏழு அடித்து ஆறு ஐம்பத்தேழு விளாண்டா எப்படி நம்ம வந்து கெஸ்ஸிங்லாம் எடுக்க முடியும்? யோசிச்சு பாருங்கள் நீங்களே. கண்டிப்பாக சொல்கிறேன் நண்பர்களே, நம்ம உங்களுக்காண்டி நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். கண்டிப்பாக இந்த ரெண்டு நாள் தான், ரொம்ப நாள்லாம் வேண்டாம், ரெண்டே நாள் தான் உங்களுக்கு ஃபுல் வின்னிங் எடுத்துருவோம். அது வரைக்கும் நம்ம சேனலை விடாமல் ரெகுலராக பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக நாளைய பொறுத்து நம்மளுக்கு ஒரு கெஸ்ஸிங்கை வந்து ஒரு லிமிட்டாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாளைக்கே நம்மளுக்கு வந்து ஒரு பிசி வெற்றி வந்தால் கூட கண்டிப்பாக நம்ம வந்து இந்த ரெண்டு நாளுக்குள்ளே ஒரு ஃபுல் வின்னிங் எடுத்துருவோம். அதுக்காண்டி தான் மெயினாக சொல்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளையோட கெஸ்ஸிங்கை நம்ம பார்க்கலாம். நம்ம அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கெஸ்ஸிங்கை பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற நண்பர்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு இந்த நம்பருக்கு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா அப்போ தான் அவங்க சார்ட் அனுப்பிச்சுடுவாங்க. இந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் பேரை சொல்லிட்டு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு three D four D offer உங்களுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, பி போர்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது எட்டுன்னு கொடுக்கறதுக்கு பதிலாக பி போர்டு ஒன் ஒம்பது ஒன்றுன்னு கொடுத்துருக்கோம். நல்லா பார்த்துக்கோங்க. பி போர்டு வந்து ஒம்பது எட்டுக்குன்னு கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம பி போர்டு ஒன்றுன்னு கொடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம இங்கே உள்ளதெல்லாமே மாற்றணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் எட்டு பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், எட்டு நல்லா பார்த்துக்கோங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா த்ரீ டியை பொறுத்தவரைக்கும் ஏ போர்டு ஏழு நாலு, பி போர்டு ஒம்பது எட்டு, சி போர்டு ரெண்டு அஞ்சு, இதுதான் எடுத்திருக்கோம். த்ரீ டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழு தொண்ணூற்றி ரெண்டு, ஏழு தொண்ணூத்தஞ்சு, ஏழு எண்பத்தஞ்சு, ஏழு எண்பத்தி ரெண்டு. அதே நாலு காலத்தில் பார்த்தீங்கன்னா நாலு தொண்ணூற்றி ரெண்டு, நாலு தொண்ணூத்தஞ்சு, நாலு எண்பத்தஞ்சு, நானூற்றி எண்பத்தி ரெண்டு. நல்லா பார்த்துங்க, நடுவு சென்டரில் நம்ம எட்டு தான் கொடுத்துருக்கோம். கன்ஃபியூஷன் ஆகிக்காதீங்க, ஏன்னா வந்து நம்ம மாற்றி மறந்தாப்புல எழுதிட்டோம், எட்டு எழுதுக்கு போல் ஒன்று எழுதிவிட்டோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இது வந்து நாளைக்கு நீங்கள் ஒரு பிஸியாக கூட ட்ரை பண்ணிக்கோங்க. அதிகமாக விளாட வேணாம். ஏன்னா வந்து ரெண்டு நாள் வரைக்கும் நம்ம வந்து கேமு புரிய ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் வந்து உங்களுக்கு எதுக்காண்டி இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து கேம் வந்து பிடிக்கிறது பெருசு கிடையாது. பிடிச்சோன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக நம்ம போகணும். அது நம்ம வந்து இப்போ கரெக்டாக நம்ம போயிட்டுருக்கோம், அதே பேட்டர்னில் தான் போயிட்டுருக்கோம். எப்படி தொள்ளாயிரத்தி இருபது ஒரு ஃபுல் வின்னிங் கொடுத்தோமோ அதே பேட்டர்னில் தான் போயிட்டுருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இடையில கூட ஒரு வின்னிங் வர வேண்டியது மிஸ் பண்ணிட்டோம். நம்ம தான் தேவையில்லாம மிஸ் பண்ணிட்டோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஏழு தொண்ணூற்றி நாலு, நாலு தொண்ணூற்றி ஏழு பாக்ஸை கொடுக்காம விட்டுருந்தோம். இல்லைன்னு வச்சுக்கோங்க ஒரு ஃபுல் வின்னிங் கிடச்சிருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதே பேட்டர்னில் தான் போயிட்டுருக்கோம், மாற்றவே கிடையாது. அதுக்காண்டி உங்களுக்கு கண்டிப்பாக வின்னிங் வந்துடும். அதனால் நீங்கள் அதில் மட்டும் கவலைப்படாதீங்க. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஏழு ஒம்பது இல்லாமல் ஆட்டமே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு லிமிட் அப்ளை பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு பிசியாவது பாஸ் ஆகும் ரொம்ப எதிர்பார்க்குறோம். அதுக்கு மேலே ஒரு ஃபுல் வின்னிங் வந்தால் எல்லாம் நன்மைக்கு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை பொறுத்து ஒரு வெற்றியோடு மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.